எங்கள் ஊரில் இது வரைக்கும் துணிக்கோ அல்லது நூலுக்கோ எதுவும் வரி எதுவும் போட கிடையாது. சைஸிங்க்கு தனியாக வரி போட்டிருக்காங்க, சலவை போடுறது தனியாக வரி போட்டிருக்காங்க. இதனால் நூல் நமக்கு வர்றதே வந்து 20% சேர்த்து வருது. நம்ம ஊரில் வந்து கிட்டத்தட்ட ஒரு 200 பேர் தினம் ஒரு 10 துண்டு எடுத்துகிட்டு போய் விற்றுக்கிட்டு வந்து அது பணத்தை கொடுப்பாங்க. இப்போ அந்த மூட்டையும் கூட அனுப்ப முடியாமல் இருக்குது. பார்சல் ஆஃபீஸ் யாருமே வந்து துணி எடுக்க மாட்டேங்கிறாங்க. எல்லாரும் கம்ப்யூட்டர் பில் வேணும், கம்ப்யூட்டர் வாங்க, பில்லு ஜிஎஸ்டி பில்லு போடுங்க அப்படிங்கிறாங்க. படிப்பறிவு இல்லாத மக்கள்லாம் அதெல்லாம் பண்ணுறது கஷ்டம். நேற்று ஒரு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்குறதுக்காக 300 ரூபாய்க்கு ஸ்பேர் பார்ட்ஸ் வாங்க போனோம். 60 ரூபா டேக்ஸ் போட்டிருக்காங்க. 18% அவங்களுக்கு லாபமே வராது. இதில் ஸ்பேர் பார்ட்ஸ் 18% கொடுத்து வாங்க முடியுங்களா? இந்த நிலைமை நீடிச்சா எல்லாம் கடன் வாங்கியிருக்க யாரும் கடனே கட்ட முடியாது. பேங்க்கு எந்த ஏனும் பணம் கட்டாமல் எல்லாம் வந்து அவங்க வந்து தற்கொலை பண்ணிக்க வேண்டிய நிலைமை தான் இருக்கும். விவசாயிகளுக்கு என்ன கொடுமை நடக்குதோ அதே கொடுமை தான் இப்போது நெசவாளர்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்குது. இந்த நிலைமை மாறாட்டி எல்லாம் இந்த ஊரே அப்படியே காலியாகி இப்போ இங்கே வறட்சி வந்து நான் ஒரு 20 வருஷமாக எந்த வறட்சியுமே இல்லை. ஆனால் அந்த மோடி கவர்மெண்ட்டு எல்லா உலகம் பூராமே வறட்சி கொண்டு வந்துடுவாங்கன்னு பயமாக இருக்குது. அதனால் தமிழ்நாடு கவர்மெண்ட்டும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டும் இந்த ஜிஎஸ்டி நீக்கி தொழிலாளர்களையும் நம்முடைய நெசவாளர்களையும் வாழ வைக்கணும் அப்படின்னு ஊர் பொதுமக்கள் சார்பாக கேட்டுக்கிறோம்.
உண்ணாவிரதம் இருக்கின்றோம். மீண்டும் போராட்டம் செய்வோம். நீக்கும் வரை போராட்டம் செய்வோம். கருப்பு கொடி கட்டுவோம், கொடி கட்டுவோம், வாய் கட்டி இருப்போம், கஞ்சி காய்ச்சி குடிப்போம்.
உயிருள்ள வரை போராடுவோம்.
எங்கள் வாழ்வாதாரத்தை வாழ வைக்க வேண்டும் என்றால் ஜிஎஸ்டி வரியை மத்திய அரசும் மாநில அரசும் கண்டிப்பாக நீக்க வேண்டும், நீக்க வேண்டும் என்று கண்டிப்பாக கூறிக்கொள்கிறோம்.